என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை பஜன்ஸ் நடந்தது. இது எல்லாருமே லைவில் பார்த்துருப்பீங்க. பாபா வழக்கம் போல் நம்மளுடைய ஆரத்தியை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி அவர் அந்த கையிலிருந்து அந்த பூ விழுற அந்த அரிய காட்சியை பாருங்கள். உண்மையிலே பெரிய அதிசயம். அப்பா கையிலிருந்து அந்த பூ அவ்வளவு அழகாக கீழே விழுந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதான் ஆரத்திலாம் முடிச்சுட்டு கரெக்டாக உட்காரும் போது நான் அந்த ஆரத்தியை சந்தோஷமாக ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு அப்பா பூ போடுற காட்சியை பார்க்கலாம் பாருங்கள்.
வாக்கால் என்றும் மனதால் என்றும் சொல்லால் என்றும் புறத்தால் என்றும் செய்வித்த பாவத்தை பொறுத்தாலும் நாதா. போற்றி போற்றி பெருமானே போற்றி, சமர்த்த சத்குரு சாய்நாதனே போற்றி.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की, साईनाथ महाराज की, साईनाथ महाराज की। அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்நாத் மகாராஜ் கி.